ஒரே ஒரு வாழ்க்கை தானுங்க. உங்க ஜெபம் எப்ப பார்த்தாலும் ஒரே ஜெபம், ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், ஆண்டவரே காப்பாத்துங்க, ஆண்டவரே ரட்சிங்க. நீங்க கிருபை உள்ள, அவர் கிருபை உள்ளவர் தான். உங்க ஜெபத்தை நான் அலட்சியம் பண்ணவில்லை. உங்க ஜெபத்தினுடைய நோக்கத்தை நீங்கள் மாற்ற வேண்டும். என்ன தெரியுங்களா? எப்பொழுது தேவைகளை கேட்டுக்கொண்டிருக்காதீங்க. தேவையை தடுக்கிறான் பாருங்க. உங்க எண்ணத்தை உங்க உங்களுக்கு ஒரு எண்ணத்தை, நல்ல எண்ணத்தை கெடுக்கிறான் பாருங்க. அந்த எண்ணத்தை யார் கொண்டு வருது? ஆண்டவரே. பேதுரு அப்படிதான் ஜெபிக்கிறார். விடுதலை வந்துட்டு சொல்றாரு, ஆண்டவரே மெய்யாகவே நான் அறிந்து கொண்டேன் ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. ஏரோதே என் பிள்ளைக்கு விரோதமாக சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க, இப்படியாக ஜெபம் பண்ணுங்க, வல்லமையோட ஜெபம் பண்ணுங்க. சோம்பல் இடத்துல கர்த்தர் வரமாட்டாருங்க. எறும்பை போய் பாருங்க. ஓ ஹல்லேலூயா. எறும்பை போய் பாருங்க, சுறுசுறுப்பா இருக்கு பாருங்க. என்னைக்கு எறும்பு கொஞ்ச நேரம் நிற்கும், திடீர் சுறுசுறுப்பாயிடும். அண்ணன் சொன்னாரு, எறும்பத்தை கற்றுக்கொள், உன் ஜெபம் ஒரு சுறுசுறுப்புள்ள ஜெபமா இருக்கணும். ஆமென். குணசாலியான ஸ்திரீயுடைய விரல்கள் எப்படிப்பட்டது? மகிமை உள்ளதுங்க. எப்படி கொஞ்சம் ஏரோது ஆவியே, அதாவது என்னை விடுதலையாக்க முடியாதபடி என் குடும்பத்துல கடன் தொல்லைகள், பிரச்சனைகள், பாரம்பரிய சாபங்கள். ஆமென். உன் முன்னோர்களுடைய எண்ணங்கள், உங்க முன்னோர்கள் இப்ப இல்ல, ஆனா அவங்களுடைய ஆட்கள் நம்ம கூட தான் இருக்கிறாங்க. அப்படி என்றால் என்ன? அவங்க ரத்தம் நமக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறதே. ஆதலால் ஏரோது எண்ணங்கள் எண்ணங்கள் யாருன்னா வெளியாள் இல்லைங்க, நம்ம தாங்க மாமிசம். இந்த மாமிசம் அடிக்கடி உனக்கு விரோதமாக பாருங்க. ஜெபிக்கலான்னு ஜெபம் வராது, அபிஷேகத்துல நிரம்பணும். ஏரோது எங்க இருக்கிறான்? உங்ககிட்ட இருக்கிறான் ஏரோது. உன் மாமிசம் தான் ஏரோது. ஆமென். தூங்கலாம் தூங்கலாம், ஜெபம் வேண்டாம். சோம்பேறின் ஆவியே கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், உன் மாமிசத்துக்கு நீ தப்பித்துக்கொள், உன் மாமிச கிரியை விட்டு விலகு. ஆமென். பொறாமைகள், எரிச்சல்கள் இவெல்லாம் ஏரோதுங்க. அவன் கையில் நீங்க தப்பிக்கணுங்க. உன் எண்ணம் சரியில்லையப்பா, உன் எண்ணம் நல்லா இல்லையப்பா. அவர் சொல்றாரு, இந்த எண்ணங்களை என்னை கொல்ல நினைச்சது, ஆனா கர்த்தரோ ஒரு தூதரை அனுப்பினார். ஹல்லேலூயா. என்னை விடுதலையாக்கினார். இப்ப எந்த தூதன் வரமாட்டாருங்க. பரிசுத்த ஆவியானவர் உன் வீட்டுக்குள் வர வேண்டும் என்றால் நீ தேவ சமூகத்திலே போராடி ஜெபிக்கணும். ஜெபத்தை மாத்துங்க, ஜெயத்தை பெற்றுக்கொள்ளுங்க. எப்ப பார்த்தாலும் ஒரே ஜெபங்க, ஆயில்மெண்ட் ஜெபம் வேண்டாங்க. ஒரு காயம் வந்துருச்சு, ஒரு புண்ணு வந்துடுச்சுங்க உங்க சரீரத்துல, நீங்க என்ன பண்ணுவீங்க? ஆயில்மெண்ட் போடுறீங்களா? ஆயில்மெண்ட் போட போட வெளியே காயங்கள் போகும், உள்ள காயம் எப்பங்க ஆறும்? அதை அழக கிழிச்சிடுங்க. ஆமென். உள்ள இருக்க புண்ணு வேறுங்க, வெளியே தாங்க உங்களுக்கு அந்த காயம் அப்படி இருக்கு. அந்த வேற பிழிஞ்சு எடுங்க. ஜெபம்.